ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்றைக்கி வெங்காய ரசம் சிக்கன் தொக்கு என்ன சொல்கிறது கிரேவி பண்ணேன். வெங்காய ரசம் ஈஸியாக சூப்பராக 2 நிமிஷம் தான் நிஜமாவே. அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், இதயம் நல்லெண்ணெய். ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் ஃபுல்லாக வெந்தயம், சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நிறைய. ஸோ வெந்தயம் கொஞ்சம் கலர் மாறின உடனே கோல்டன் கலர் மாறுது பாருங்கள் அப்படியே. அப்போது ஒரு புடி வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாவை நைஸாக கட் பண்ணியிருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். அப்படியே போட்டு வெங்காயத்தை ஒரு கண்ணாடி பதம் வர வரலையும் வதக்குனா போதும். ரொம்பலாம் வதக்க வேண்டாம், சுருள சுருள சுண்ட சுண்டெல்லாம் வதக்கக்கூடாது, இல்லைன்னா ரசத்தோட டேஸ்ட்டே போயிடும். ஸோ இது வரைக்கும் பாருங்கள், கண்ணாடி பதம் வந்துருச்சா. இதில் வந்து கல்லுப்பு ஒரு சேரை போட்டிருக்கேன். நான் வந்துட்டு நைட்டுக்கு மட்டும்தான், பாப்பாவை என்ன நைட்டுக்கு டின்னர் செய்யலான்னு கேட்டேன். எனக்கு வெங்காய ரசம்னு சொல்லலாம், இல்லை வெந்தய ரசம்னு சொல்லலாம், அவ்வளோதான். இதுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு லெமன் சைஸு புளி நைட்டுக்கு மட்டும்தாங்கிறதுனால. ஸோ அவ்வளோதான். நல்லெண்ணெய், வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா. காரத்துக்கு பச்சை மிளகா தான். ஒரு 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 பிஞ்ச் மட்டும் லாஸ்ட்டாக எண்ணெயிலே போட்டுடலாம் பெருங்காய பொடி. ஆனால் நான் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுட்டேன். அவ்வளோதான். கொதி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கொதி வந்து ஒரு 5 நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் 5 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்க வைங்க. அவ்வளோதான், ரசம் முடிஞ்சிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒரு வாட்டி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை போட மறந்துடாதீங்க, பெருங்காயம் போடவும் மறந்துடாதீங்க. இவ்வளோ தான் வெங்காய ரசம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்துட்டு நல்ல காரமாக சிக்கன் கிரேவி, சிக்கன் பெப்பரு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். நாங்கள்லாம் ஊருக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும்ல, அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நிறைய நல்லா தலை தள்ளன்னு ஊற்றி அந்த வெங்காயம் அங்கங்கே நறுக்கு நறுக்குன்னு, வெந்தயம் அங்கங்கே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அப்படியே கருவேப்பிலையோடு கடித்து சாப்பிடும்போது ரைஸ் அப்படி இருக்கும். சிக்கன் பெப்பர் மாதிரி தான் நான் பண்ணியிருந்தேன், நல்லா ட்ரையாக. ஸோ சூப்பராக அமேசிங்காக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாகவே டோட்டலாகவே ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும், அவ்வளோதான்.